உத்தரப்பிரதேச மாவட்டம் பதான்ல கடந்த வியாழக்கிழமை சாயங்காலம் 7 மணிக்கு மேல அங்க நடந்த இரட்டை கொலை சம்பவத்தினால பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கு. அதிகப்படியான போலீஸ் குவிப்பும் போலீஸோட வண்டி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுகிட்டே இருந்திருக்கு அந்த நகரத்துல. இதுக்கான காரணம் மக்களுடைய கோபத்தோட வெளிப்பாடுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா பதாவுன்னு சொல்லப்படுற நகரத்துல விளையாடிக்கிட்டு இருந்த 8 வயசு மற்றும் 10 வயசு சிறார கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை பத்தி மக்களுக்கு தெரிய வரவே அவங்களுடைய உங்க கோபத்தோட சீற்றம் அதிகப்படியா இருந்திருக்கு. அந்த மக்களுடைய மனநிலைமைய இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கே போலீஸ் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்படி மக்களுடைய கோபத்துக்கும் ஆர்ப்பாட்டத்துக்கும் என்ன காரணம்ன்றத இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலா பாத்துடலாம். Welcome to TFT crime. நான் உங்கள் பிரியா. உத்தரப்பிரதேச மாநிலம் பதாவுன்ல வாழ்ந்துட்டு வர தம்பதிகள் தான் வினோத்குமார் சங்கீதா தம்பதிகள். இந்த தம்பதிகளுக்கு திருமணமாகி அடுத்தடுத்து 3 ஆண் குழந்தைகள் பிறந்திருக்கு. அதுல மூத்த மகன் 12 வயசான ஆயுஷ், இரண்டாவதா 10 வயசான யுவராஜும், மூன்றாவதா 6 வயதான ஹனின்ற குழந்தையோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாரு. வினோத் ஒரு வியாபாரின்றதால அடிக்கடி வெளியூர் பிரயாணங்களுக்கு செல்ல வேண்டியிருந்தது. வினோத்தோட மனைவியான சங்கீதா வீட்டோட மேல் பகுதியிலேயே பியூட்டி பார்லர் ஒண்ணு நடத்தி வந்திருந்தாங்க. இப்படி இவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாவும் அழகாவும் போயிட்டு இருந்திருக்கு. இந்த சூழல்ல தான் குழந்தைகள் 3 பேரும் சேர்ந்து தன்னோட அப்பாவான வினோத்த ஹோலி பண்டிகையை முன்னிட்டு தனக்கு துணிமணியை எடுத்து கொடுக்க சொல்லி கேட்டிருந்திருக்காங்க. அவரும் தன்னோட மகன்கள் ஆசைப்பட்ட மாதிரியே ஹோலி பண்டிகை துணியும் அவங்க பயன்படுத்துற மாதிரியான செருப்பு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்திருக்காரு. வினோத்தோட வீட்டுக்கு எதிர் திசையில சலூன் கடை ஒண்ணு இருந்திருக்கு. அந்த கடைய 22 வயசான சஜித்ன்றவர் தான் நடத்தி வந்திருக்காரு. அந்த கடையை நடத்தி வந்த சஜித்துக்கு உதவியா அவருடைய இளைய சகோதரரான ஜாவோத்தும் உதவிகரமா இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட பல வருடங்களா சலூன் கடை வச்சு நடத்தி வந்த அவங்க வினோத் கிட்ட ஒரு சகஜமான இயல்பான ஒரு உறவு நிலையை தான் வச்சிருந்திருக்காங்க. சஜித்தோட சலூன் கடைக்கு வினோத்துடைய 3 குழந்தைகளுமே முடிவெட்ட போறதா சொல்லப்படுது. அதே நேரத்துல வினோத்துமே சில நேரங்கள்ல சஜித்தோட சலூன் கடைக்கு தான் போய் முடி வெட்டிட்டு வந்திருக்காரு. இப்படி இயல்பான ஒரு நிலையில உறவை வச்சிட்டு சஜித் கடந்த வியாழக்கிழமை மார்ச் 19ஆம் தேதி அன்னைக்கு வினோத்தோட வீட்டுக்குள்ள நுழையிறாரு. அப்படி நுழைஞ்சவரு வினோத்தோட மனைவியான சங்கீதா தன்னோட மனைவிக்கு பிரசவ நேரம்ன்றதால ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய வேலை இருக்கிறதா சொல்லியிருக்காரு. இதுக்காக தனக்கு 5000 ரூபாய் பணம் தேவை இருக்கிறதாவும் தனக்கு உதவி செய்யும்படி கேட்டிருந்திருக்காரு. சஜித் கிட்ட பேசிக்கிட்டு இருந்த சங்கீதா உடனடியா அவங்களுடைய கணவருக்கு போன் செஞ்சிருக்காங்க. போனை எடுத்து அட்டன் பண்ண வினோத் கிட்ட எதிரில் இருக்கிற சலூன் கடையோட ஓனரான சஜித் தன்னோட மனைவியோட பிரசவ செலவுக்கு 5000 ரூபாய் கொடுத்து உதவும்படி உதவி கேட்கிறதா சொல்லியிருக்காங்க. வினோத்தும் சஜித்துக்கு 5000 கொடுக்கறதுக்கு தன்னோட மனைவி கிட்ட சம்மதம் தெரிவிச்சிருந்திருக்காரு. அந்த நேரத்துலதான் சஜித் சங்கீதா கிட்ட தன்னுடைய குடும்பத்துல 5 குழந்தைகளை தவற விட்டதா சொல்லியிருக்காரு. இதை கேட்டு வருத்தப்பட்ட சங்கீதா நிச்சயமா இந்த குழந்தை நல்லபடியா இருக்கும், நீ கவலைப்படாத சஜித்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சஜித் கிட்ட அப்படி சொல்லிக்கிட்டே டீ போடுறதுக்காக உள்ள போயிருக்காங்க. சஜித் கிட்ட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுப்பா, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அப்படி சொல்லிட்டு போனதுமே சஜித் அங்க சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்த அந்த 3 குழந்தைகளையும் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. பார்த்ததோட மட்டும் இல்லாம அந்த 3 குழந்தைகள் கிட்டையும் கூப்பிட்டு அம்மாவோட பியூட்டி பார்லர் ரூமை தனக்கு காட்டும்படி கேட்டிருந்திருக்காரு. அந்த ரூம் மேல் மாடியில இருக்கிறதால சஜித் சங்கீதா கிட்ட தனக்கு படபடப்பா இருக்கிறதாவும் தான் கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வரதா சொல்லிட்டு மாடியில இருக்கிற பியூட்டி பார்லர் ரூம்க்கு போறாரு. அவர் கூடவே அவர் பின்னாடியே அந்த 3 குழந்தைகளுமே போயிருந்திருக்காங்க. தான் அம்மா நடத்தி வர பியூட்டி பார்லருடைய ரூமை திறந்து காட்டவும் செய்யறாங்க. அந்த நேரத்துல கூட அந்த குழந்தைங்க தனக்கு என்ன அடுத்து நடக்க போறதுன்னு தெரியாம சஜித் கூட இயல்பா பேசி சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல தான் சஜித் அந்த ரூமோட லைட்டை ஆஃப் பண்ணிருக்காரு. அப்படி ஆஃப் பண்ணவரு 12 வயசான ஆயுஷோடைய கழுத்தை அறுத்திருக்காரு. அடுத்து 8 வயசான ஹனியோட கழுத்தையும் அறுத்திருக்காரு. இத பார்த்த உடனே சுதாரிச்சுக்கிட்ட 10 வயசான யுவராஜ் உடனடியா அங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சு தன்னோட அம்மா கிட்ட போகணும்னு நினைக்கிறாரு. ஆனா சஜித் யுவராஜையும் எப்படியாவது கொலை பண்ணணும்னு சொல்லி முயற்சிக்கும் போதுதான் அவரு தன்னோட அம்மா கிட்ட கத்திக்கிட்டே ஓடி போயிடுறாரு. யுவராஜும் சஜித்தால தாக்கப்பட்டு தான் தன்னோட அம்மா கிட்டயே ஓடி போயிருக்காரு. சஜித் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட 2 குழந்தைகளையுமே பல முறைக்கு மேல தாக்கியிருக்காரு. மார்பு பகுதி, கை, கால் மற்றும் பின் முதுகு புறத்திலையும் கிட்டத்தட்ட 23 தடவைக்கு மேல குத்தி கொலை செய்யப்பட்டதா சொல்லப்படுது. சஜித் கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சு தன்னோட அம்மா கிட்ட ஓடி வந்த யுவராஜ பார்த்ததும் தாய் சங்கீதா தன்னோட மகனை பார்த்து வெடவெடுத்து போயிட்டாங்க. அடுத்த நிமிஷமே கத்தி கூச்சலிட ஆரம்பிச்சாங்க. ஆனா மேல் படிக்கட்டுல இருந்து கீழே இறங்கி வந்த சஜித் சங்கீதா கிட்ட தன்னுடைய வேலையை நான் முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி தப்பிச்சு ஓடி போயிருக்காரு. அந்த நேரத்துல சஜித் சங்கீதாவையும் தாக்க முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனா சங்கீதா கத்தி கூச்சலிட்டதால தான் எங்க பிடிபட்டுருவோமோன்ற பயத்துல அந்த இடத்தை விட்டு ஓடி போயிருந்திருக்காரு. சங்கீதாவோட நடுப்பிள்ளையான யுவராஜோடைய துணிகள்ல ரத்தக்கரைகள் இருந்ததையும் சஜித்தோட உடல்ல ரத்தக்கரைகள் இருந்ததை பார்த்து பயந்து போய் உடனடியா மாடிப்படிக்கு ஓடி போயிருக்காங்க சங்கீதா. அங்க போய் பார்க்கும்போதுதான் தன்னோட 2 குழந்தைங்களும் ரத்த வெள்ளத்துல இறந்து கிடந்திருக்காங்க. அந்த காட்சியை பார்த்த அடுத்த நிமிஷமே சங்கீதா மயங்கி விழுந்ததா சொல்லப்படுது. சங்கீதா கூச்சலிட்டதால வந்த அங்க இருந்த மக்கள் எல்லாரும் சங்கீதாவை கீழே கூட்டிட்டு வந்து ஆசுவாசப்படுத்திட்டு போலீஸ்க்கு தகவல் கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம அதே நேரத்துல கத்தி கூச்சலிடும் போது சஜித்தையும் பிடிக்க சில மக்கள் ஓடி போனதா சொல்லப்படுது. ஆனாலும் சஜித் அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சிடுறாரு. உடனடியா சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்த போலீஸ் அவங்களுடைய முதற்கட்ட விசாரணைய ஆரம்பிக்கிறாங்க. சங்கீதா கிட்ட விசாரணை நடத்தணும்னு நினைச்ச போலீஸ்க்கு அவங்க அந்த சம்பவத்திலிருந்து மீள முடியாம அவங்க ஒரு சாதாரண நிலைக்கு வர முடியாத ஒரு சூழல்ல இருந்திருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கையில சிசிடிவி ஃபுட்டேஜ ஆய்வு நடத்தின போலீஸ் சஜித்தை எப்படியாவது பிடிக்கணும்னு உடனடியா தனிப்படைகளை அமைச்சு தேட ஆரம்பிச்சாங்க.
அதே சலூன் கடையில சஜித்தோட இளைய சகோதரனான ஜாவோத்தும் காணாம போனது போலீஸ்க்கு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. இதனால ஜாவோத்தும் சஜித்தும் சேர்ந்துதான் திட்டமிட்டு குழந்தைகளை கொலை பண்ணிருக்காங்கன்ற கோணத்திலையும் விசாரணை நடத்தினாங்க. கொலை நடந்த 3 மணி நேரத்திலேயே சஜித்தை எப்படியாவது பிடிக்கணும்னு நினைக்கும் போதுதான் சஜித் போலீஸ் கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு போலீஸ் மேலேயே துப்பாக்கி சூட்டு நடத்திருக்காரு. போலீஸ் சஜித் கிட்ட இருந்து தங்களை காப்பாத்திக்கிறதுக்காக சஜித் என்கவுண்டர் மூலமா கொல்லப்பட்டாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட சஜித்தோட சகோதரரான ஜாவோத் உடனடியா தலைமறைவாயிட்டதா செய்திகள் ஊடகங்கள்ல பரவ ஆரம்பிச்சது. இறந்து போன குழந்தைகளுடைய உடலை மீட்டு அட்டாப்சிக்கு அனுப்பின போலீஸ் அவங்களுடைய தீவிர விசாரணைய ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம சஜித்தோட சகோதரரான ஜாவோத்தையும் தனிப்படைகளை அமைச்சு தேடி வராங்க. இந்த சூழல்ல தான் இந்த குழந்தைகளோட இறப்பு அந்த மாநிலம் முழுவதுமே காட்டுத்தீ போல பரவ ஆரம்பிச்சது. இந்த செய்தியை கேட்ட சாதாரண மக்கள் கூட தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இதனால சலூன் கடை நடத்தி வந்த சஜித் ஜாவத்தோடைய கடைய அடிச்சு நொறுக்குனது மட்டும் இல்லாம அந்த கடையவே எரிச்சிருக்காங்க. ஒரு பாவமும் அறியாத அந்த பிஞ்சு குழந்தைகளை கொலை செஞ்சவன 3 மணி நேரத்திலேயே போலீஸ் என்கவுண்டர் செஞ்சது மக்களுடைய ஆதங்கம் குறையலனாலும் அவங்களுடைய கோபம் ஓரளவுக்கு தணிஞ்சிருக்கு. அதே நேரத்துல ஜாவோத்தை தேடிட்டு இருக்க போலீஸ் மறுபுறம் இறந்த குழந்தைகளோட அம்மாவான சங்கீதா கிட்ட விசாரணை நடத்தணும்னு நினைச்சாங்க. அவங்களால இந்த துக்கத்துல இருந்து மீள முடியாம மன ரீதியாவும் உடல் ரீதியாவும் அதிகப்படியான பாதிப்பு ஏற்பட்டதால அவங்க படுத்த படுக்கையிலேயே பல இன்டர்வியூகளை கொடுத்திருந்தாங்க. போலீஸோட விசாரணைக்கு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. சஜித்தை என்கவுண்டர் செஞ்சதுமே ஜாவோத்தை கைது பண்றதுக்கு தீவிரமான நடவடிக்கையை எடுத்துட்டு வந்தாங்க. சம்பவம் நடந்து 24 மணி நேரம் ஆகியும் ஜாவோத்தை கண்டுபிடிக்க முடியல. இதுக்காக அந்த மாவட்டத்தை சேர்ந்த மஜிஸ்ட்ரேட் ஜாவோத்தை கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு 25,000 சன்மானம் கொடுக்கறதா அறிவிச்சிருந்தாரு. என்கவுண்டர் செய்யப்பட்ட சஜித்தோட உடலை அட்டாப்சிக்கு அனுப்பிட்டு அவங்களுடைய குடும்பத்தாரர்கிட்ட விசாரணை நடத்தினாங்க போலீஸ். உடனடியா சஜித்தோட அப்பாவையும் மாமாவையும் போலீஸோட காவல்ல வச்சு தீவிர கண்காணிப்புலையும் விசாரணையும் நடத்தி வந்தாங்க. என்கவுண்டர் செய்யப்பட்ட சஜித்தோட அம்மா கிட்ட விசாரணை நடத்தும் போது சஜித்தோட அம்மா தான் இறந்து போன மகனுக்காக கொஞ்சமும் வருத்தம் தெரிவிக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல இறந்து போன பச்சிளம் குழந்தைகளுக்காக நான் கண்ணீர் வடிக்கிறதா ஒரு தனியார் தொலைக்காட்சி பேட்டியில சொல்லியிருக்காங்க. எதுக்காக குழந்தைகளை கொலை செஞ்சான்றது தனக்கே தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல சஜித்தோட மாமாவும் அப்பாவும் தன்னோட மகன் என்கவுண்டர்ல இறந்ததை பத்தி தனக்கு சிறிதும் வருத்தம் இல்லைன்னு தெரிவிச்சிருக்காரு. உலகம் அறியாத பச்சிளம் குழந்தைகளை கொலை செஞ்சதுக்கு தான் ரொம்பவே வருத்தம் தெரிவிச்சுக்கிறதா சொல்லியிருக்காரு. சம்பவம் நடந்த அன்னைக்கு சஜித் மட்டும் தான் குழந்தைகளை கொலை செஞ்சதாவும் ஜாவோக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஜாவோத் அன்னைக்கு தன்னோட வீட்டுல தான் இருந்ததா சொல்லியிருக்காரு. அதே மாதிரியே அவங்களுடைய அம்மாவும் அவங்களோட பாட்டியுமே ஜாவோத்க்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தெரிவிச்சிருக்காங்க. போலீஸ் சஜித்தோடைய மனைவி கிட்ட விசாரணை நடத்தினாங்க. அந்த விசாரணையில சஜித்தோட மனைவி தான் கர்ப்பமாவே இல்லைன்ற உண்மைய போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க.
சஜித் ஒரு பொய்யான தகவலை கொடுத்துதான் இந்த குழந்தைங்களை கொலை பண்றதுக்கு வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிருக்காங்கன்றது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. அதே நேரத்துல சஜித்துக்கு 2-3 முறைகள் மேல குழந்தைகள் இறந்திருக்கிறதா போலீஸோட தகவல்ல சொல்லியிருக்காங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் மற்றொரு தரப்பினர் சஜித்தோட பாட்டி மாந்திரீகம் செய்யக்கூடிய ஒரு நபரா இருக்காங்க. பாட்டி கூட வளர்ந்ததால சஜித்துக்கு மாந்திரீக காரணமா 2 குழந்தைங்களை கொலை பண்ணிருக்காங்கன்ற வதந்தியும் பரவிக்கிட்டு வருது. ஆனா போலீஸ் இத முற்றிலுமா மறுத்திருக்காங்க. கொலைக்கான உண்மைத்தன்மை என்னன்றது தாங்க விசாரிச்சுட்டு வரதா சொல்லியிருக்காங்க. அது வரைக்குமே வீண் வதந்திகளை பரப்ப வேண்டாம்னு சொல்லி பொதுமக்கள் கிட்ட கோரிக்கையா சொல்லியிருக்காங்க. மற்றொரு தரப்பினர் இந்த கொலைக்கு மதவாதமே முக்கிய காரணம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இறந்து போன 2 குழந்தைகளுமே இந்து மதத்தை சேர்ந்தவங்க. கொலை செஞ்ச நபர் முஸ்லீம் மதத்தை சேர்ந்ததால இது மதவாத பிரச்சனைன்னு சொல்லிட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில தான் சஜித்தோட உறவினர்களும் பெற்றோர்களும் ஜாவோக்கு இந்த கொலையில சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா போலீஸ் தரப்புல இருந்து ஜாவோத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னா எதுக்காக ஜாவோத் தலைமறைவா இருக்காருன்ற கேள்வியை எழுப்பியிருக்காங்க. இந்த சூழல்ல தான் மார்ச் 20ஆம் தேதி பரோலின் சொல்லப்படுற இடத்துல மக்களால பிடிபட்டிருக்காரு. இந்த தகவல் கிடைச்சதுமே உடனடியா போலீஸ் அவரை அதிரடியா கைது பண்ணிருக்காங்க. அப்படி அவர் மக்கள் கிட்ட பிடிபடும் போது சில விஷயங்களை வெளிப்படுத்திருக்காரு. தன்னோட சகோதரனான சஜித் குழந்தைகளை கொலை செய்யற விஷயமே தனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த நேரத்துல தான் வீட்டுல இருந்ததாவும் தான் உறவினருக்கும் பெற்றோர்களுக்கும் இது நல்லாவே தெரியும்னு சொல்லியிருக்காரு. தான் சகோதரனை போலீஸ் என்கவுண்டர் செஞ்சதுமே தனக்கு பயம் ஏற்பட ஆரம்பிச்சது. அதனால தான் தான் தலைமறைவானதா சொல்லியிருக்காங்க. சஜித் குழந்தைகளை கொலை செஞ்சதுமே அந்த இடத்துல இருக்கிற நபர்கள் கிட்ட இருந்து தனக்கு போன் மூலியமா இந்த கொலையை பத்தின தகவல் கிடைச்சது. அதனாலேயே தான் பயந்து டெல்லிக்கு ஓடி போயிட்டதாவும் சொல்லியிருக்காரு. தான் ஒரு நிரபராதினும் தனக்கு இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு. தன்னோட சகோதரன் என்கவுண்டர் செஞ்சதாலே அந்த பயத்தோட வெளிப்பாடாதான் தான் ஓடி போனதா சொல்லியிருக்காரு. டெல்லிக்கு ஓடி போனதுமே தன்னோட நண்பர்கள் கிட்ட அறிவுரையை கேட்டு ஏதாவது ஒரு காவல் நிலையத்துல சரணடையணும்னு நினைச்சுதான் தான் வந்ததாவும் சொல்லியிருக்காரு. 5 தனிப்படைகளை அமைச்சு ஜாவோத்தை தேடிட்டு இருந்த போலீஸ்க்கு இறுதியா மக்களே அவரை கண்டுபிடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிருந்திருக்காங்க. ஜாவோத் கிட்ட தீவிர விசாரணை நடந்துட்டு வர்றதால விசாரணைக்கு பிறகுதான் இந்த கொலையை பத்தின தகவல் தெரிய வரும்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல சஜித் இதை திட்டமிட்டு தான் கொலை செஞ்சிருக்காருன்றது தெரிய வந்திருக்கு. ஏன்னா வினோத்தோட வீட்டுக்கு போகும்போதே கூர்மையான ஆயுதம் எடுத்துக்கிட்டு தான் போயிருந்திருக்காரு. இதனால தான் இந்த கொலை திட்டமிட்டு செய்யப்பட்டதா போலீஸ் தெரிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு ஜாவோத் உடந்தையா இருந்திருக்காரா இல்லையான்ற விசாரணை நடந்துகிட்டு வருது. மறுபுறம் இறந்து போன குழந்தைகளுடைய அம்மா ஜாவோத் கிட்ட விசாரணை நடத்தப்படும் போது தான் முன்னிலையில தான் இது நடத்தப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தன்னுடைய குழந்தைகளை கொல்றதுக்கான காரணம் என்னன்னு தனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சஜித் ஜாவோத் 2 பேர்கிட்டயுமே தங்களுக்கு எந்த ஒரு பகையுமே இல்ல. அது மட்டும் இல்லாம மற்ற நபர்கள் கிட்ட கூட எங்களுக்கு எந்த ஒரு எதிரிகளும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக உலகம் அறியாத தன்னோட பச்சை குழந்தைகளை கொன்னதுக்கான காரணம் தனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லி ஒரு தனியார் டிவிக்கு கொடுத்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. இதே விஷயத்தை தான் வினோத்தும் சொல்லியிருக்காரு. ஏன்னா சஜித் கூடயும் ஜாவத் கூடயும் எந்த விதமான பகையும் தங்களுக்கு இல்லாத போது தன்னோட குழந்தைகளை கொல்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிருக்காரு. இந்த இரட்டை கொலை சம்பவம் அந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லாம அந்த ஊர் அரசியல்ல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்கட்சிகள் தங்களுடைய எதிர்ப்பையும் கண்டனத்தையும் தெரிவிச்சிட்டு வராங்க. பல சமூக ஆர்வலர்களுமே என்கவுண்டர் மட்டுமே இதற்கு தீர்வாகாது, குழந்தைகளை கொல்றதுக்கான காரணம் என்னன்னு போலீஸ் சீக்கிரமா விசாரிச்சு தங்களுக்கு அறிக்கையை வெளியிடணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. சஜித் என்கவுண்டர் செய்யப்பட்ட உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியிருக்காங்க. அந்த அறிக்கையில 3 புல்லட் அவர் மார்புல பாஞ்சு இறந்து போனதா தகவல் வெளியாயிருக்கு. இறந்து போன சஜித்தை பத்தி அவருடைய மனைவியும் உறவினர்களும் பெற்றோர்களுமே சொன்ன ஒரே விஷயம், சஜித் ஆரம்பத்துல இருந்தே யார் கூடயுமே சகஜமா பேசக்கூடிய நபர் கிடையாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. அவரு சாதுவான குணம் படைச்சவர் இல்லைன்றது எங்க எல்லாருக்குமே தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அதோட அவர் யார்கிட்டயுமே பேச மாட்டாருன்னு தெரிவிச்சிருக்காங்க. வெறும் 5000க்காக இந்த கொலை நடந்திருக்கா இல்ல முன்விரோதம் ஏதாவது காரணங்கள் இருக்கான்ற கோணத்துல போலீஸ் விசாரணை நடத்திட்டு வராங்க. சஜித் கிட்ட இருந்து சின்ன காயத்தோட தப்பிச்ச யுவராஜுக்கு உடல் நலம் சீராகி நல்லபடியா இருக்கிறதா போலீஸ் தெரிவிச்சிருக்காங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு தான் இறக்க போறோன்ற விஷயம் கூட தெரியாம தன்னோட அம்மா கிட்டையும் சகோதரர்கிட்டையும் சந்தோஷமா சிரிச்சு விளையாடிக்கிட்டு இருந்த ஆயுஷும் அனியும் எந்த ஒரு காரணத்துக்காக கொலை செய்யப்பட்டோன்றது தெரியாமலேயே இறந்து போயிட்டாங்க. இந்த சம்பவம் இறந்து போன குழந்தைகளுடைய அம்மாவான சங்கீதா மன ரீதியாவே என்ன காரணம் தெரியாம தன்னால ஏத்துக்கவே முடியலன்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்குல சஜித் எதுக்காக குழந்தைகளை கொலை செஞ்சிருப்பாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.